அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நிரந்தர தீர்வுக்கு, நிரந்தர வசிய முறைக்கு ஒரு நல்ல எந்திரம் தாங்க, பவர்ஃபுல் எந்திரம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களது ஒர்க் அவுட் ஆகுது இல்லைன்னு சொல்ல, ஒரு வாரம் 10 நாள் நல்லா பேசுகிறாங்க, மறுபடியும் பழைய பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க செஞ்சது சரியாக செஞ்சுருக்காங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நிரந்தர தீர்வுக்கு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆகையால் அந்த நிரந்தர தீர்வுக்கு உண்டான வசிய முறையை இந்த பதிவில் நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். இந்த பதிவை நீங்கள் பொறுமையாக பாருங்கள், வெற்றி உங்களை தேடி வரும். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். அடிக்கடி பிரச்சனைகள் வருது, சண்டை சச்சரவு வருதுனாக்கா பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பான ஒரு வசிய முறை இது. அடிக்கடி அவங்களுக்குள்ள பிரச்சனை வருது, பிரிஞ்சு போகிறது, மறுபடியும் ஒன்றா சேர்றது, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க பெண்ணோ ஆணோ பாதிக்கப்பட்டவங்க யாரோ அவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். ஒரு முறை செஞ்சாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இது ஞாயிற்றுக்கிழமை பண்ணால் சிறப்பாக இருக்கும். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே பண்ணலாம். அப்படி முடியாதவங்க வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவால் நீங்கள் இந்த எந்திரத்தை வரையணும். இது தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணுங்கள், 4 பேர் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. இதை ரகசியமாக பண்ணி முடிச்சிடுங்க. இதற்கு மந்திர ஜபங்கள்லாம் எதுவும் கிடையாது. வெறும் பெயர்கள் எழுதினா மட்டும் போதும். நான் எப்படி வரைகிறேனோ அதே மாதிரி நீங்கள் வரையணும். நம்பர்ஸை ஃபில் பண்ணணும். பெயர்கள் மாத்திரம் போட்டால் போதும். அவர்களுடைய பேர், அம்மா பேர்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்கு பவர் அதிகங்கிறதுனால உங்கள் பேர் போடுங்க. நீங்கள் விரும்பும் நபர், ஆசைப்படும் நபர், உங்கள்கிட்ட நிரந்தரமாக இருக்கணும்னு விருப்பப்படுற நபரோட பேரை எழுதும்போது அவங்கள நினச்சிக்கிட்டே எழுதுங்க. பேர்கள் ஒரிஜினல் பேராக இருக்கணும். அதுக்கு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பேரை பயன்படுத்துங்க. அப்போ தான் பலன் தரும். சில பேர் பேர் கரெக்டாக போட மாட்டாங்க. கூப்பிட்ற பேர் ஒன்று இருக்கும், ஜாதகத்தில் ஒரு பேர் இருக்கும், அவங்க வீட்டில் ஒரு பேர் வச்சுருப்பாங்க, நிக்நேமில் கூப்பிடுவாங்க. அந்த நிக்நேமெல்லாம் யூஸ் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் கொஞ்ச நாள் வேலை செய்யும், அப்புறம் ஃபெயிலியர் ஆகிடும். அதனால் பேரை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பிளாக் கலர் பேனா மட்டும்தான் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு முக்கோணம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து மேலேருந்து கீழே ஒரு முக்கோணம், இது அறுகோணம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி அறுகோணம் போட்டப்புறம் நடுவில் 2 கோடுகள் போடுங்க. நீங்கள் இந்த மாதிரி போட்டு முடிச்சப்புறம் இப்போது நான் நம்பர்ஸு ஃபில் பண்ண போகிறேன். இதில் 786 வராது, வெறும் நம்பர்ஸ் தான் வரும். முதல்ல நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து நீங்கள் இந்த இடத்த இந்த கட்டத்தை நிரப்புங்க. இங்கே வந்து 1 அப்படின்னு போடுங்க. இந்த இடத்துல வந்து 2 போடுங்க. இந்த கட்டத்தில் 3 போடுங்க. இங்கே வந்து 4, 1 2 3 4. இப்போது இந்த கட்டத்தில் இந்த இடத்துல வந்து 5 போடுங்க. இங்கே வந்து 6, இங்கே 7, இங்கே வந்து 8, இங்கே வந்து 9, இங்கே வந்து 10 போடுங்க. இப்படி ஃபில் பண்ணி முடிச்சப்புறம் பெயர்கள் எழுதணும். உங்களுடைய பெயரை ரைட் ஹேண்ட் சைட் கீழே எழுதுங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர் ரைட் ஹேண்ட் சைட் கீழே எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், விரும்பும் நபரின் பெயர் இந்த இடத்துல எழுதுங்க. எழுதி முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக பண்ணுங்கள், யாருக்கும் தெரிய வேணாம். உங்கள் கையில் ஏதாவது அத்தர் ஏதாவது சென்ட் இருந்தால் தடவி விடலாம். அப்படி இல்லைனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் ஆல்கஹால் இருக்கக்கூடாது, நான் ஆல்கஹால் மிக்ஸ் பண்ணுற சென்ட்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இதை மடிச்சுக்கோங்க. மடித்தப்புறம் நல்லா டேப் போட்டு சுற்றிடுங்க. டேப் போட்டு சுற்றின அப்புறம் இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே எங்கேயாவது ஒரு இடத்துல பாரமான பொருளை கீழே வைக்கலாம். அப்படி முடியாதவங்க வெளியே போய் ஏதாவது ஒரு பெரிய பாரமான பொருள், ஏதாவது பெரிய கல், 2 கிலோ கம்மி இருக்கக்கூடாது, அந்த கல் கீழே வைக்கலாம். அதுவும் முடியாதவங்க புதைக்கலாம். 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று பாரமான பொருள் கீழே வைக்கணும், இல்லைன்னா புதைக்கணும். ரெண்டுத்தில் ஒன்று பண்ணிவிடுங்க. உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.